எல்லோருக்கும் வணக்கம். தேர்தல் களத்தை பொறுத்தவரை என்றுமே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் SUPER STAR என்பதை மீண்டும் ஒரு முறை இந்த ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில் நிரூபித்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவருடைய வெற்றியானது ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது. அதை சகித்து கொள்ள முடியாமல் புலம்பி தவிக்கும் திமுகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அணியினரும் அப்படித்தான் இன்றைக்கு கள நிலவரம் இருக்குது. அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னா, போட்ட திட்டமெல்லாம் வீணா போச்சே அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு வந்து அவங்க வந்து வந்துட்டாங்க. ஏன் அப்படின்னா பல தில்லுமுல்லுகளை செஞ்சாங்க. யாரு? எடப்பாடி பழனிசாமி அணியினரும் திமுகவும் என்னென்ன வேலை பார்த்தாங்க? அஞ்சு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை கொண்டு வந்து இந்த தேர்தலில் நிப்பாட்டுறாங்க. ஏன்? ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வெற்றி பெற்று விடுவார் என்று. அவர்கிட்ட ரெட்டலை சின்னம் இல்லை, கட்சி இல்லை, கொடி இல்லை, சாதாரண ஒரு மனிதராக சுயேட்சை சின்னத்தில் பலாப்பழம் சின்னத்தில் நிற்கக்கூடிய ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களை வீழ்த்துவதற்காக அஞ்சு ஓ பன்னீர்செல்வமை திமுகவும் எடப்பாடி பழனிசாமியினரும் இணைந்து கொண்டு வந்து நிப்பாட்டி எப்படியாவது ஐயா அவர்களை தோற்கடித்து விட வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். மறுபுறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா போஸ்டர் ஒட்டுறாங்க. என்ன போஸ்டர் ஒட்டுறாங்க? உங்களுடைய ஓட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு தான் அப்படின்னு போட்டு விவசாய சின்னம், திராட்சை சின்னம், அப்புறம் மீதி இந்த மூணு ஓபிஎஸ்க்கு என்னென்ன சின்னம் இருக்கோ அந்த சின்னத்தை பூரா போட்டு இந்த ஓட்டுக்கு இந்த சின்னத்துக்கு தான் உங்களுடைய ஓட்டு நீங்கள் வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு குட்டி கலாட்டா பண்ணி பார்க்குறாங்க. அப்படியாவது வந்து ஓட்டு மாறிடும், அப்படி மாறிடுச்சாங்க ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தோற்று விடுவார் அப்படின்னு. எதற்காக திமுகவும் எடப்பாடி பழனிசாமி அணியினரும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தோற்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி குறுக்கு வழியை கையாளுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தா இதை ரெண்டு விதமாக பார்க்கணும். ஃபர்ஸ்ட் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சைட்ல இருந்து பார்த்தோம் அப்படின்னா, ஐயா அவர்கள் வெற்றி பெற்று விட்டால் எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருக்கக்கூடிய அனைத்து வேட்பாளரும் தோத்துருவாங்க, ஐயா அவர்கள் வெற்றி பெறுவார். அப்போ ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஐயா இடத்துல சாரை சாரையா வந்துருவாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக கட்சி வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களிடத்துல வந்துடும். அப்போ அவர்கிட்ட வந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து அவருடைய தலைமைக்கு கீழே நம்ம வந்து வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். இல்லை அப்படின்னா நம்ம இல்லாத அதிமுக, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அல்லாத அதிமுக உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அப்போ எப்படி பார்த்தாலும் இவர் வெற்றி பெற்றால் நமக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் குறுக்கு வழியை கையாண்டு கொண்டிருக்கிறார். மறுபுறம் திமுக ஏன் இந்த மாதிரி குறுக்கு வழியை கையாளுது அப்படின்னா, இப்ப திமுகவை எதிர்க்கக்கூடிய எதிர்கட்சியாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அணியினர் என்ன பண்றாங்க அப்படின்னா, திமுக செய்யக்கூடிய எந்த ஒரு அராஜகத்தையும் பொது வழியில கேள்வி கேட்பதோ இல்லை அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிப்பதோ கிடையாது. அப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போல கையாலாகாத ஒரு தலைவர் இருந்தாரே ஆனால் மீண்டும் தமிழகத்தில் நம்மளுடைய ஆட்சியை அமைத்து விடலாம். ஆக நமக்கு வந்து ஓபிஎஸ் வந்தாரு அப்படின்னா நாளைக்கு, அதாவது அதிமுகவுடைய தலைமைக்கு ஓபிஎஸ் வந்து விடுவார். வந்த பின்பு தேர்தலை அவர் தலைமையில சந்திக்கும் பொழுது எப்படி இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்ததோ, அதே போல இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு எப்படி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்ததோ, அதே போல அத்தை அதிமுகவினுடைய மூன்றாவது தலைமுறை தலைவராக இருக்கக்கூடிய ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கும் அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கு. அப்படி பார்த்தா அப்படின்னா எதிர்காலத்துல எதிர்காலத்துல வரக்கூடிய அந்த தேர்தல்களில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய அந்த அதிமுகவை நம்மளால் வீழ்த்த முடியாது அப்படின்றது திமுகவினுடைய கணக்கு. அப்ப அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, எப்படியாவது அவர் வந்து தோல்வியடை செய்து விட வேண்டும், அதற்கு எந்த குறுக்கு வழியை வேணாலும் நம்ம கையாள வேண்டும் என்று அவங்க கையாண்டு கொண்டிருக்கிறாங்க. இறுதியாக அவருக்கு கிடைக்க போகிறது என்ன அப்படின்னா, ஐயா ஓபிஎஸ் அவருடைய வெற்றி கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி அணியினருக்கும் திமுகவிற்கும் மிகப்பெரிய சவுக்கடியாகத்தான் விழப்போகிறது. மீண்டும் அதிமுகவிற்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தலைமையேற்கக்கூடிய காலம் வெகு தொலைவில் இல்லை. ஜூன் நான்குக்கு பிறகு அதிமுகவில் பல அதிரடி மாற்றங்கள் நிகழும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அரியணையில் அமர்வார். நன்றி, வணக்கம்.